உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாட்டு மருந்து கடையில பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்ச கவ்ய விளக்கு எடுத்து அதை ஒரு நெய் ஊத்தி நீங்க ஒரு வெள்ளை நூல் திரி போட்டு நீங்க வந்து எரிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாம்பிராணி மாதிரி ஆயிடும், ஃபுல்லா ஆயிடும். அந்த சாம்பிராணியில ஃபுல்லா எடுத்து அதுல நீங்க வந்து அதிமதுர பொடி, அதிமதுர பொடி, அதிமதுர பொடி, அமுக்கிரா பொடி, அமுக்கிரா பொடி, கோஷ்டம் கேட்டீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். கோஷ்டம், ஜாதிக்காய் தூள், ஜாதிக்காய் தூள், அதிமதுர பொடி, அமுக்கிரா பொடி, கோஷ்டம், ஜாதிக்காய் பொடி, இதெல்லாம் நீங்க கேட்டா கிடைக்கும். இது எல்லாத்தையும் நான் சொல்ற பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி அந்த சாம்பலோட இதையும் நல்லா கலந்துக்கிட்டு தினம்தோறும் நெற்றியில நீங்க திலகமா விட்டுட்டு வரும்போது அதை சந்தனமாக்கிக்குவீங்களோ இல்ல விபூதியா கொடுப்பீங்களோ தெரியாது, எப்படி வச்சாலும் உங்களுடைய முகவசியம் ஆயிடும். உங்களுக்கு நல்ல ஒரு பண வசியமும் ஜனவசியமும் உண்டு பண்ணும்.
ஓகே, இது வந்து நெத்தியில் வச்சுருக்கேன் மேடம் இல்லையா?
ஆமா, நெற்றியில வச்சுட்டு வரும்போது ரொம்ப நல்ல விஷயங்களா உண்டு பண்ணும்.
இது வந்து அப்படியே குழச்சி அது என்ன மேடம் லிக்விட் மாதிரி இருக்குமா?
பவுடர் தானே, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து லிக்விட் ஆக்கிட்டு கூட நீங்க சந்தனமா வச்சுக்கலாம்.
பவுடர் அது கூட.
இப்ப நான் சொன்ன மூணு விஷயத்துக்கும் ஒரே ஒரு மந்திரங்கள், பண விஷயத்துக்கு ஒரு மந்திரங்கள்.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் மேடம் ஃபோன் பண்ணி பேசலாம்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. நூத்தி எட்டு முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக நூத்தி எட்டு முறை சொல்லணும்.
அவ்வளோதான் மேடம்.
இதுக்கு எந்திரம் வேணுமா?